சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் அழகிய HF மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இது ஒரு அழகிய கன்று மாடாக விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்க, மாடு என்ன விலையில் இருக்குது, மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு. கன்று இனி 4 நாட்கள் ஆகுதுங்க. தாய் எப்படி இருக்கோ அதே மாதிரியே கொஞ்சம் கூட மாறாமல் ஒரு அழகிய காலக்கன்று என்றுங்க. மாட்டை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறாங்க. மாடு சீம்பால் மாறி இப்போ பால் கறக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றாங்க. ஒரு 15 நாட்களானால் ஒரு 15 லிட்டர் கறவை நமக்கு கை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. நல்ல ஒரு அற்புதமான மாடுங்க. இரண்டாம் ஈத்து மாடு. இந்த மாடு வந்து ஒரு 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நான் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் ஐயனார் அப்படின்ற நண்பர்கிட்ட இருந்து தான் இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது. எந்த இடத்துல கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. ஒரு இளம்பொருள் தான். இன்னமும் மாடு ஒரு 5 ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாங்க. 100% கறவை கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறேன். மாடு கறவைக்கு தோக்காது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு அழகிய காலக்கன்று என்றுங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்குது. மாடு கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா ரூபாய் 57,500 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டின் உரிமையாளர் நம்பர் வீடியோலேயே கொடுத்துருக்கேன். நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி மாட்டுக்கான விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.